இன்றைய நற்செய்தி. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு படகிலிருந்து கலிலேயா கடற்கரையில் இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இதற்குள் நெடு நேரமாகிவிடவே சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, ஏற்கனவே நெடுநேரமாகிவிட்டது, சுற்றிலும் உள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களே வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும் என்றனர். அவர் அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று பதிலளித்தார். அவர்கள், நாங்கள் போய் இருநூறு தெனாரியத்துக்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்கிறீரா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர், உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன, போய் பாருங்கள் என்று கூற, அவர்களும் பார்த்துவிட்டு, ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன என்றார்கள். அவர் எல்லாரையும் பசும்புல் தரையில் அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார். மக்கள் நூறு பேராகவும் ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர். அவர்கள் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்பத்துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பமுண்ட ஆண்களின் தொகை ஐயாயிரம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்த மக்களின் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு கற்பிக்கிறார். பரிவு என்பது கேட்காமலேயே ஒரு மனிதனுடைய அல்லது ஒரு உயிரினுடைய தேவையை உணர்ந்து உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலை. இயேசுவை பின்பற்றக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் இந்த பரிவுள்ளம் தேவைப்படுகிறது. நம்மிடத்திலே ஒருவர் உதவி கேட்ட பின்பு நாம் அவருக்கு உதவி செய்கிறோம் என்றால் அது வழக்கமான ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு. ஆனால் கேட்பதற்கு முன்பாகவே நம்மோடு இருப்பவர்களுக்கு என்னென்ன தேவைப்படுகின்றன என்று நாம் உணர்ந்து உதவி செய்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்திலே அந்த பரிவுள்ளம் இருக்கிறது என்று அர்த்தம். இன்று நாம் முதலிலே உதவி கேட்பவர்களுக்கு உதவி செய்கிறோமா? இரண்டாவது, அவர்கள் கேட்பதற்கு ஒரு வகையான அச்சம் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு பரிவுள்ளத்தோடு உதவி செய்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். விவிலியத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பல இடங்களில் அவர் பரிவுள்ளம் கொண்டவர் என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். அன்னை மரியாளினுடைய பரிவு உள்ளத்தை கானாவூர் திருமணத்திலே பார்க்கிறோம். அந்த திருமண வீட்டார் ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லவில்லை, அவர்கள் கேட்கவில்லை. ஆனாலும் அன்னை மரியாளிடத்திலே அந்த பரிவுள்ளம் இருந்தது. எனவே அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே அன்னை மரியாள் அந்த குடும்பத்தின் சார்பாக மகன் இயேசுவிடத்திலே பரிந்து பேசுகிறார். அதே போல எலிசபெத்தம்மாள் கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது அவருக்கு உதவி தேவைப்படும் என்று உணர்ந்து எலிசபெத்து கேட்பதற்கு முன்பாகவே ஓடிச் சென்று உதவி செய்கிறார். இதுதான் பரிவு உள்ளம். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவிடத்திலே எங்களுக்கு நாங்கள் பசியாக இருக்கிறோம், நாங்கள் ஆயனில் ஆயனில்லாத ஆடுகளாய் இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு உணர்கிறார், இந்த பிள்ளைகள் நல்ல ஒரு வழிகாட்டி இல்லாமல் இருக்கிறார்கள், இதோ பசியோடு இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் பசி போக்கும்படியாய் பகிர்ந்து கொடுக்கிறார். அப்பங்களை பகிர்ந்து கொடுக்கிறார், மீனை பகிர்ந்து கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று பல நேரங்களிலே நம்மிடத்திலே பகிர்வு மனப்பான்மை இல்லாமல் போய்விடுகிறது. சுயநலத்தோடு எல்லாவற்றையும் நாம் அபகரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். பேராசைப்பட்டு எல்லாவற்றையும் நமக்காக சேர்த்து பதுக்கி வைக்க நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருவுடலை, திரு ரத்தத்தை நமக்கு சிலுவையிலே தானமாக கொடுத்தார், பகிர்ந்து கொடுக்கிறார். ஒவ்வொரு திருப்பலியிலும் தன்னுடைய உடலை இரத்தத்தை நமக்கு ஆன்ம பானமாக, இரத்தம் உணவாக கொடுக்கிறார். அந்த பரிவுள்ளம் கொண்ட இயேசுவை, பகிர்ந்து கொடுக்கக்கூடிய இயேசுவை பின்பற்றக்கூடிய நாம் இன்று பகிரக்கூடிய மனநிலை கொண்டவராய் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு நினைத்திருந்தால் அந்த அப்பத்தையும் மீனையும் அவராகவே எல்லா மக்களையும் கூப்பிட்டு கொடுத்திருக்கலாம். ஆனால் சீடர்கள் வழியாக கொடுக்கிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இன்று திருச்சபையின் வழியாக இப்படித்தான் வருகிறது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இப்படித்தான் புனிதர்கள் வழியாக மக்களுக்கு கிடைக்கிறது. ஆண்டவருடைய அருள் இப்படியாக புனிதர்களுடைய பரிந்துரையின் பேரிலே நம்மிடத்திலே வந்து சேர்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் எல்லா புனிதர்கள் வழியாகவும் நாம் ஜெபிக்கலாம். அனைத்து புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஜெபியுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி அவர்களிடத்தில் ஜெப உதவியை நாடுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய மனதிற்கு நெருக்கமான இந்த தூதர்களும் இந்த புனிதர்களும் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக பரிந்து பேசுவார்கள். நீங்களும் பரிவுள்ளம் கொண்டவராயிருங்கள். உங்கள் வழியாக உங்கள் வீட்டார் அனைவரும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களுக்காக இந்த மண்ணுலகை தேடி வந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் பகிர்ந்து வாழக்கூடிய மனநிலையை தாரும் ஆண்டவரே. பல நேரங்களிலே உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்த பொழுதும் நாங்கள் அதை தட்டி கழித்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நிறைய அவர்களை தொடும், நோய்களெல்லாம் அவர்களை விட்டு நீங்கும்படியா நம்முடைய திருக்கர அருள் ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைப்பதாக. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, இந்த அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றும் ஆண்டவரே. இதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். எங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் எங்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்தருளும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களை உம்முடைய பரிவுள்ளத்தினால் நீர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுக்க வேண்டும் ஆட்சேபிக்கிறோம். இந்த நாளிலே இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. எந்த விதமான இயற்கை பெரும் சீற்றங்களும் தொற்று நோய்களும் உடைய பிள்ளைகளை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.